நடைமுறையிலுள்ள கல்வி முறையில் மாற்றம் அவசியம் என பெரும்பான்மையினோர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அந்த மாற்றம் பாட விதானங்களில் மாத்திரம் மேற்கொள்ளப்பட்டால் போதுமானதல்ல. ஒட்டுமொத்த கல்வி கட்டமைப்பிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதனை உணர்ந்த தற்போதைய அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தத்தை ஐந்து பிரதான தூண்களாக கொண்டு முன்னெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குறித்த கல்வி சீர்திருத்தம் முதலாம் மற்றும் ஆறாம் தரங்களுக்கு மாத்திரம் மேற்கொள்ளப்படவுள்ளது. பெரும்பாலும் எமது கல்வி முறையில் பரீட்சைகளின் பின்னர் மாணவர்களுக்கு கற்றுக்கொண்ட விடயங்கள் நினைவில் இருப்பதில்லை. அவ்வாறான கல்வி முறை நாட்டுக்கு முக்கியமானதல்ல. அதனால் புதிய பாராட்டுதல்களையும் மதிப்பீடுகளையும் அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வேலை திட்டத்தின் ஊடாகவும் இனங்காணப்பட்ட பாடங்களை பாடசாலை பாட விதானங்களில் இணைத்துக் கொள்வது மறுசீரமைப்பின் முக்கிய நோக்கமாகும். எமது கல்வி முறையிலிருந்து வெளியேறும் இளைஞர்கள் அரசு தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளும் வரையில் காத்திருக்கின்றனர். அவ்வாறு இல்லாவிட்டால் மாற்றீடாக முச்சக்கர வண்டி சாரதிகளாக மாறுகின்றனர். அதற்கு இடமளிக்க கூடாது. அதற்காக கல்வி பாட விதானங்களில் பரிந்துரைகள், ஆசிரியர் பயிற்சி, வசதி வாய்ப்புகளை வழங்கும் வகையில் சீர்திருத்தம் மேற்கொள்வது மிக முக்கியமானதாகும்.